கொடைக்கானல் ஏரிச்சாலையில் உள்ள கடைகளில் போதை இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டு பொருட்களை சேதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து இளைஞர்களை பிடித்து தர்மடி கொடுத்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். பின்னர் நடத்திய விசாரணையில் அவர்கள் கடலூரைச் சேர்ந்தவர்கள் எனவும் மது மற்றும் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. கடலூர் மாவட்டம் பட்டாம்பாக்கம் சாலையில் கஞ்சா போதையில் வாகனங்களை வழிமறித்து இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் கடலூர் பட்டாம்பாக்கம் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.